அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஏன் எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணணும், நான் ஏன் எஸ்ஐ ஆகணும், அதே போல் டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐ ஸ்டூடெண்ட் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் பதிவாக தான் நம்ம வந்து இந்த பதிவு வந்து போடுறோம். ஏன்னா காவல்துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டு போலீஸாக வேலை பார்த்துட்டு எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணி எஸ்ஐ ஆகிறதெல்லாம் வந்து உண்மையிலே மிகப்பெரிய சாதனை. யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணது அளவுக்கு சமம் அது. ஓகேவா? ஒவ்வொரு வருடமும் டிபார்ட்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட் வந்து கடுமையாக படித்து கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி பாஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் சில ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வருங்கால சார்பாய்வாளர்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஸோ உண்மையிலே எல்லாருக்குமே வெற்றி வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக படிங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சியில் நீங்கள் ஒரு எஸ்ஐயாக ஆகணும். ஓகே, அதில் என்ன சொல்லியிருக்கோம்? நான் எஸ்ஐ அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்கோம். ஓகேவா? எல்லாம் சொல்லுங்கள், சொல்லி பாருங்கள். ஓகே தானே? நான் எஸ்ஐ, நான் கண்டிப்பாக எஸ்ஐ ஆவேன் அப்படிங்கிற ஒரு இதை சொல்லிகிட்டே இருக்கணும் அடிக்கடி. இந்த விஷயம் நம்மளை வந்து கண்டிப்பாக எஸ்ஐ ஆக்கும். அதே போல் இந்த முறை வந்து எஸ்ஐ எக்ஸாம், அந்த எக்ஸாம் எழுதுறது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஓப்பன் கோட்டாவும் டிபார்ட்மெண்ட் கோட்டாவும் ஒரே எக்ஸாம் தான், ஒரே எக்ஸாம் ஹால் தான். அதெல்லாம் சஃபுல் பண்ணி வரதுக்கு சான்சஸ் அதி அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த கேட்டு எழுதுறதுக்கோ பார்த்து எழுதுறதுக்கோ வாய்ப்பு கிடையாது. நேரம் குறைவாக இருக்கிறதுனால நல்லா படித்து நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ண கடுமையான போட்டியாளர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேள்வி வினாத்தாலே கொஞ்சம் கடினமாக தான் இருக்க போகுது. நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எக்ஸாம் யாரெல்லாம் எக்ஸாம் எழுதி எஸ்ஐ ஆகுறீங்களோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு குவாலிட்டியான எஸ்ஐயாக தான் இருப்பீங்க. ஸோ அதனால் இந்த முறை எஸ்ஐ ஆகுறது வந்து பியூர் மெரிட்டு. ஏன்னா லாஸ்ட் டைம்லாம் நிறையா இடத்துல டிபார்ட்மெண்ட் கோட்டாவெலாம் நிறையா வந்து பாத்திரம் எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த முறை இது ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பு மாதிரி. உண்மையான போட்டியாளர்கள், உண்மையாக படித்தவங்க வந்து எஸ்ஐ ஆகிறதுக்கு இந்த முறை அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏன் எஸ்ஐ ஆகணும்? காவலராக பணிபுரியும் நான் வந்து ஏன் எஸ்ஐ ஆகணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த முறை நான் ஏன் எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து நிறையா பேருக்கு வந்து கொஷின் மார்க்காக இருக்காது. நீங்கள் நிறையா படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு நிறைய தடைகள் வந்திருக்கும், அப்படியே கொஞ்சம் படிக்கிறத நிறுத்திருப்பீங்க, அந்த படிக்கிற படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் வந்திருக்கும். லீவ் போடலாமா வேணாமா, லாஸாக போய் போடலாமா, இப்படிலாம் கொஷின் மார்க் இருக்கும். இந்த முறை நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா முடியாதா, நிறைய கேள்விகளுக்கு விடையளிக்கிறதுக்காக தான் இந்த பதிவு நம்ம போடுறோம். ஏன் இப்போ போடுறோம் அப்படின்னா, எப்போ ஒரு டிசிஷன் எடுத்தோம் அப்படின்னா நிறையா விஷயத்த மாற்றலாம். ஏன்னா ஒரு முப்பது நாட்கள் இருக்குது. இந்த முப்பது நாட்களில் நீங்கள் ஒரு எடுக்கிற முடிவு இருக்குது பார்த்தீங்களா? லாஸ்ட் டென் டேஸில் ஒரு நம்ம முடிவு எடுத்து என்ன பண்ண முடியாதுன்னா பெருசாக ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த முப்பது நாட்களில் நீங்கள் ஒரு முடிவு எடுத்து செயல்படுற செயல் செய்கிற விஷயங்கள் தான் உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு எல்லாத்தையுமே மாற்ற போகுது. தலைவிதியே மாற்றுன்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ போலீஸை பற்றி அதுமாதிரி எஸ்ஐ ஆகணும்னா என்னென்ன செய்யணும்?
எதனால் நம்முடைய வெற்றிலாம் தடையாகுது, இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஏன் எஸ்ஐ ஆகணும் ஆசைப்பட்டீங்க அப்படிங்கிற கேள்வி தான் இன்டர்வியூலேயே கேட்பாங்க. இப்போ உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் ஏன் எஸ்ஐ ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விக்கு நீங்கள் விடையளிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். ஓகேவா? நிறைய விடைகள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். சில இடத்துல நம்ம அவமானங்கள் பட்டிருப்போம், நம்மளை வந்து தரக்குறைவாக நடத்தியிருப்பாங்க. எல்லாருமே தகுதியானவர்கள் தான். நம்ம டிகிரி முடித்து காவல்துறையில் பணிபுரிந்து ஐந்து வருடம் எந்த சார்ஜும் இல்லாமல் பணிபுரியறதே பெரிய விஷயம். பணிபுரிந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எலிஜிபிள் ஆகி நம்ம டிபார்ட்மெண்ட் எஸ்ஐக்கு அப்ளை பண்ணியிருக்க நம்ம எல்லாருமே பெரிய விஷயம் தான் அது. காவல்துறையில் அதான் சொல்லிட்டேன், காவல்துறையில் நீங்கள் பணிபுரிஞ்சு எஸ்ஐ ஆகிறீங்க அப்படின்னா அது யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கு சமம். எத்தனையோ துறைகள் இருந்தாலும் காவல்துறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சேவை, அந்த சேவையை சர்வீஸ் அப்படிங்கிறது வந்து இந்த காவல்துறையில் மட்டும்தான் இருக்குது. ஒரு ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா எல்லோரும் பார்த்துட்டு தான் போவாங்க. அதில் ஃபீல்டில் இறங்கி அவங்களுக்கு ஆம்புலன்ஸ் வர வச்சு நிறைய செயல்கள், நிறைய சம்பவங்கள் நீங்கள் ஸ்டேஷனில் பார்த்துருப்பீங்க. சினிமா போலீஸும் நிஜ போலீஸும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ நிறைய சேவை பண்ணலாம். யாருமே இல்லாதவங்க தான் ஸ்டேஷனுக்கு வருவாங்க, எல்லோரும் இருக்கவங்க ஸ்டேஷனுக்கு வர மாட்டாங்க. நம்ம யாருக்காக இருக்கோம் அப்படின்னா, ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னா கேட்குறது யாருமே இல்லைன்னா அவங்க எங்கே வருவாங்க அப்படின்னா காவல் நிலையத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு நீ ஒரு உதவியை செய்கிறப்ப கையெடுத்து கும்பிட்டு போவாங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு கடவுளாக நினைக்கிறாங்க, கடவுளுக்கு ஈக்குவலாக நினைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட தாட்டு அந்த தாட்டில் தான் இருக்கணும். இதுக்காக தான் நம்ம சர்வீஸ் பண்ணுறதுக்காக எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ போலீஸாக இருக்கப்போ சர்வீஸ் பண்ண முடியாதான் அப்படின்னா நம்மளால் எந்த லெவலுக்கு பண்ண முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ்ஐ ஆகி ஒரு ஸ்டேஷனுக்கு எஸ்ஹெச்ஓ ஆனாலோ ஒரு இன்ஸ்பெக்டர் ஆனாலோ நீங்கள் துணிச்சலாக எந்த விஷயத்தையும் செய்யலாம். அடுத்து கனவு, லட்சியம், ஒவ்வொரு ஒருத்தர் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். ஓகேவா? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம போலீஸாக இருக்கோம், நமக்கு போலீஸ் ஆகி ப்ரொமோஷன் தெரியும். நம்ம வந்து எஸ்எஸ்சி ஆகிறது எவ்வளோ நாட்கள் ஆகும், நம்ம லைஃப் போலீஸு அந்த லைஃபே முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் இப்போ இந்த வருஷம் எஸ்ஐ எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட உங்கள் லைஃப்பில் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸை நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு சமம். இருபது வருடம் உங்கள் வாழ்நாளை வந்து அதிகமாக்குறதுக்கு சமம். ஏன்னா இருபது வருஷமாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, போலீஸாக இருப்பீங்க, கிரேட் ஒன் ஆவீங்க, ஹெட் கான்ஸ்டபிள் ஆவீங்க. ஒரு கிரேடு ஒன்று நம்ம கோடு வச்சதே எவ்வளோ சந்தோஷம், பயங்கரமாக சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அப்போ கிரேடு ஒன்று, ஹெட் கான்ஸ்டபிள், அதுக்கப்புறம் சிங்கம் வைப்பாங்க, அதுக்கப்புறம் எஸ்எஸ்ஐ, அதுக்கப்புறம் எஸ்ஐ. அப்படின்னா எத்தனை ஸ்டேஜை நம்ம வந்து தாண்டி நம்ம எஸ்ஐ ஆகிறோம். அடுத்தது வந்து எஸ்ஐ எக்ஸாமில் எஸ்ஐயாக இருக்கவங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் இருக்குது, எல்லாத்துலேயுமே ஒரு பந்தோபஸ்து போனாலும் சரி, ஒரு டியூட்டி பிளேஸுக்கு போனாலும் சரி, ஒரு ரெஸ்பான்ஸ்லேருந்து நம்மளை நம்மளை போலீஸாக இருக்கிற நம்மளுக்கு கொடுக்குற ரெஸ் மரியாதை எப்படி இருக்குது, எஸ்ஐயாக இருக்கவங்களுக்கு எப்படி இருக்க மரியாதை இருக்குன்னு நமக்கு தெரியும். அடுத்து நிறைய இடத்துல நம்ம வந்து அவமானம் போட்டிருப்போம். நம்ம சில விஷயத்த சொல்லியிருப்போம். சில இடத்துல வந்து இப்போ போலீஸ் தானேப்பா சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்மளை விட குறைவான வயசில் உள்ளவங்க நம்மளுக்கு ஆஃபீஸராக வந்திருப்பாங்க. அவங்கள பார்க்குறப்பெல்லாம் சில எண்ணங்கள் உருவாகியிருக்கும். அடுத்து பே கமிஷன் வரப்போகுது. இந்த பே கமிஷனில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐயாக இருக்கவங்களுக்கும் போலீஸாக இருக்கவங்களுக்கும் சம்பளம் ஏற்றம் நடக்கிறப்ப நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா டிசிஷன் மேக்கிங் பண்ணலாம், முடிவு எடுக்கலாம் ஒரு செயலை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நீங்கள் போலீஸில் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் போலீஸ்லேருந்து எஸ்ஐயாக மாறின பிறகு உங்கள் தோரணையே மாறிடும். ஒன் இயர் ட்ரைனிங்கில் உங்கள் ஆளையே மாற்றிடுவாங்க. ஸ்டார் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணணும் நினச்சி பாருங்கள். நீங்கள் எஸ்ஐயாக இருந்து இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். நீங்கள் வேலை பார்க்குறப்போ ஏஆரில் இருக்கீங்க, நீங்கள் நீங்கள் ஏஆரில் போலீஸாவோ கிரேடு ஒன்னோ ஏதோ இருக்கீங்க. அங்கே நீங்கள் ஆர்எஸ்ஐயாக இருந்தால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? நல்லா இருக்கும்ல. எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். நீங்கள் வேலை பார்த்த இடத்துல ரோல் கால் இந்த விஷயத்துலலாம் அந்த இடத்துல நம்ம கற்பனை பண்ணி பார்க்கணும். அதே போல் ஸ்டேஷன் நீங்கள் இருக்கிற ஸ்டேஷனில் போலீஸாக இருக்கிற ஸ்டேஷனில் எஸ்ஐயாக போய் நீங்கள் போனீங்கன்னா எப்படி இருக்கும், எஸ்ஐயாக இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? உங்கள் கூட எஸ்ஐயா எஸ்ஐக்கு படித்து நீங்கள் உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் போயிருக்கலாம், இல்லை ஒரு மார்க்கில் போயிருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப ஆ என்ன அப்படின்னா நினச்சி பாருங்கள். இப்போ நம்ம கூடவே படிச்சிருப்பாங்க, அவங்க எஸ்ஐயாக இருப்பாங்க, நமக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் ஒரு மார்க்கில் போயிருக்கும். அப்போது ஒரு ஃபீல் வந்திருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் இப்போ நினைவு கொண்டு வரணும். அதுதான் உங்களை வந்து எஸ்ஐ ஆகும். நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், மோட்டிவேஷன் வீடியோ பார்த்துருப்போம், மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்டிருப்போம். எல்லாம் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும்னு நினைக்கணும். அதான் முக்கியமானது. உண்மையிலே எம்டியில் டிரைவராக இருந்து வேலை பார்த்த போலீஸ்லாம் என்ன பண்ணிருக்காங்க, குரூப் ஒன் எழுதி டிஎஸ்பி ஆயிருக்காங்க, இப்போ எஸ்பியாக இருக்காங்க. இது வந்து கதை இல்லை, நிஜம். அப்போ அவங்களுடைய சூழ்நிலையை நினச்சி பார்க்கணும். டிஸ்ட்ரிக்ட் எஸ்பினா எப்படி இருக்கும்? அதே போல் நம்ம கடவுளின் ஆசீர்வாதம் அப்படின்னா, நீங்கள் ஒரு டியூட்டி பார்க்குறீங்க, எஸ்ஐ ஆகி ஒருத்தவங்க உதவி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாழ்த்துறாங்க பார்த்தீங்களா, அந்த வாழ்த்துதல் அது வந்து நமக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி தான். இது நம்முடைய ஜென்ரேஷனுக்கு நம்ம புள்ள குட்டி எல்லாருமே நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. ஓகே தானே? நம்முடைய தலைமுறைகளுக்கே புண்ணியம். அதேபோல் எஸ்ஐ நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான போஸ்ட்டு. அதில் எஸ்ஐ இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். நீங்கள் போலீஸாக அதை நீங்கள் பார்க்குறதுக்கும் எஸ்ஐ ஆகி எஸ்ஐயாக வேலை பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஓகேவா? அந்த ஸ்டார் வச்சு யூனிஃபார்ம் போகிறப்ப அந்த யூனிஃபார்ம் எப்படி இருக்கும்? ரொம்ப தோரணையாக இருக்கும், உண்மையிலே நல்லாயிருக்கும். அப்போ வெற்றி அடைய நம்ம என்ன செய்யணும்? நமக்கு தெரியுது, ஜாப் இப்படி இருக்குன்னு தெரியுது, ஜாப் ரோல் இப்படி தெரியுது. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, நம்ம தான் போலீஸ் வேலை கஷ்ட போலீஸ் வேலை பார்த்துக்கிட்டே ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களை தாண்டி கடினமான சூழ்நிலையெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் நிஜம், தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ நான் எத்தனையோ சூழ்நிலையில் எத்தனையோ நேரங்களில் நான் பார்த்துருக்கேன்.
நம்ம பிடிசி கேட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேட்டில் சென்ட்ரி பார்த்துட்டு துப்பாக்கி வச்சுட்டு படிச்சிருக்கிறவங்களாம் பார்த்துருக்கேன். அங்கே எவ்வளோ வண்டிகள் போயிட்டுருக்கும், பிடி பிடிசி கேட்டில் எத்தனையோ வாகனங்கள் போயிட்டுருக்கும், எவ்வளோ பேர் போயிட்டுருப்பாங்க. ஆஃபீஸர் வருவாங்க போவாங்க, அங்கே இருந்து சென்ட்ரி பார்த்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க நிறைய பேர். அப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? எப்படியாச்சும் நம்ம என்ன ஆகணும், எஸ்ஐ ஆகணும். அந்த மனநிலை தான் நம்மளை எஸ்ஐ ஆகும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, அதுதான் நமக்கு வழி வழிவகுக்கும். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து படிச்சிருப்பாங்க, நான் பார்த்துருப்போம். பந்தோபஸ்தில் டியூட்டியில் பார்த்துட்டு நின்றுட்டேலாம் படிச்சிருக்காங்க. என்ன படிச்சுட்டு இருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஓகேவா? நீங்களாம் கண்டிப்பாக எஸ்ஐ ஆகிடுவீங்க. அதில் எஸ்கார்டு எடுத்து போகிறப்ப வண்டியிலே உட்காந்து படிச்சுட்டு போகிறது, வீட்டுக்கே போகாமல். இப்போ இந்த மண்ணடியிலலாம் ஒரு டியூட்டி போகிறாங்கன்னு வச்சுன்னா அங்கே போய் அங்கெல்லாம் ஒரு நூறு இரநூ இரநூறு போலீஸுக்கு இருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம படித்தவங்க என்ன பண்ணுவோம், நம்மள ஒரு மாதிரியாக நினைப்பாங்க. நம்ம படிக்கிறத பார்த்தா ஒருத்தவங்க மாதிரியாக நினைப்பாங்க, நினைக்கவே கூடாது. நம்ம நாளைக்கு நம்ம எஸ்ஐயாக இருக்கப்போ நம்மள என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கே போகாமல் எத்தனையோ பேர் குழந்தைகளை பார்க்காம ஒரு நல்லது ஒரு நல்ல ஃபங்க்ஷனுக்கு போகாமல் படிச்சுட்டு இருக்கீங்க. நீங்களாம் படிச்சுட்டு இருக்காங்க, படித்து நிறைய பேர் எஸ்ஐ ஆயிருக்காங்க. நீங்களும் எஸ்ஐ ஆகணும், ஓகேவா? ஸோ உண்மையிலே எல்என்டோ டியூட்டிலாம் பார்த்துட்டு படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்என்டோ பொறுத்தளவுக்கு டியூட்டி மாறிக்கிட்டே இருக்கும், ஃபிக்ஸ்டு டியூட்டியே கிடையாது. அப்படி ஃபிக்ஸ்டாக டியூட்டி பார்த்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டியாக இருக்கும். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி பார்த்துட்டு அடுத்து படிக்கிற மனநிலையே நமக்கு என்ன ஆகாது, வராது. இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம தொடர்ச்சியாக வந்து பைக் ஓட்டிட்டு டியூட்டி பார்த்துட்டு அந்த பெட்டிஷனு இந்த பெட்டிஷனு அந்த இன்டிமேஷனு அந்த எஸ்கார்டு இப்படிலாம் டியூட்டி பார்த்துட்டு ஓய்வெடுக்க தான் தோணும். ஆனால் அப்படியும் கண் முழிச்சு படிச்சுட்டு இருக்காங்க. நிறையா கடன், ஃபேமிலி சுச்சுவேஷனில் நிறையா கடன் இருக்குது. அப்படி இருந்தும் நிறைய பேர் லாஸாக போய் போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க. ஃபேமிலி ப்ராப்ளம், ஸ்டேஷன் பிரச்சனை, போட்டி பொறாமை எல்லாத்தையும் தாண்டி படிக்கிறாங்க, ஓகேவா? நமக்கு தெரியும் எஸ்ஐ எக்ஸாம் ஒன்று படிக்கணும்னு தெரிஞ்சாவே நமக்கு என்ன பண்ணிடுவாங்க, டஃப்பான டியூட்டி போட ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளை கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணுற மாரி இருக்கும், லீவ் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம படிக்கணும். நீங்கள் படிங்க, கண்டிப்பாக நீங்கள் எஸ்ஐ ஆகுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டேஷன் ரைட்ரு நல்லா தெரிஞ்சு எல்லண்டோ ஸ்டேஷனில் ரைட்டராக இருக்கவங்களுக்கு எவ்வளோ டியூட்டி இருக்குன்னு நமக்கு தெரியும். காலைல எட்டு மணிக்கு வர்றாங்க அப்படின்னா நைட்டு பதினொரு மணிக்கு வரைக்கும் என்ன பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஒன்று எழுதுறது, ஃபோன் கால் அட்டன் பண்ணுறது, இப்படியே போயிட்டுருக்கும். அதில் இருந்து ஒரு ஏட்டையா நாற்பத்தி மூணு வயசு ஏட்டையா எஸ்ஐயாக இருக்கார் கடலூர் டிஸ்ட்ரிக்டில். அப்போ அவர் எந்த அளவுக்கு அவருடைய எண்ணங்கள், அப்போ அதுக்கப்புறம் போய் என்ன பண்ணுறது, அவர் படிச்சிருப்பார். அப்புறம் எவ்வளோ நேரம் கண் முழிச்சு படிச்சிருப்பார், ஓகேவா? நாற்பது வயசுக்கு மேலே உள்ள ஏட்டையாக படிக்கிறாங்க. இருபத்தாறு வயசில் இருக்க போலீஸ் நம்ம என்ன பண்ணுறோம், யோசிக்கிறோம். ஏன் அப்படின்னா அவங்க கொஞ்ச நாள் எஸ்எஸ்ஏ வந்துடும் அவங்களுக்கு. ஆனால் என்ன பண்ணுறாங்க, நான் டேரக்ட் எஸ்ஐ ஆகணும், ஸ்டார் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மள்ட்ட எல்லாமே வந்து நம்ம நேரடியாக பார்த்தது கேட்டது தான், ஓகேவா? எப்படியாச்சும் டேரக்ட் எஸ்ஐ ஆகணும், ஸ்டார் வைக்கணும் அப்படின்னு படிக்கிறாங்க. நிறைய பேர் லீவு கிடச்சி என்ன பண்ணுறாங்க, படிக்கணும் லீவ் போடுறாங்க, ஆஃபீஸர் நல்ல ஆஃபீஸராக இருக்காங்க, லீவ் வரணும் கொடுத்துட்றாங்க, எம்எல் போடுறாங்க. ஆனால் நிறைய பேர் படிக்க மாட்டாங்க. நாட்களை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிமேல் வேஸ்ட் பண்ணி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பின்னாடி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் இதுக்கு ரொம்ப நாள் நீங்கள் லாஸாக போய் போட்டுருக்கீங்க, எம்எல் போட்டு படிச்சுட்டு இருக்கீங்க, இஎல் போட்டு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா வருத்தமே படாதீங்க. நிறையா எவ்வளோ லாஸ் ஆனாலும் சரி, பத்து லட்சமே லாஸ் ஆகிட்டு பிரச்சனை கிடையாது. நீங்கள் எஸ்ஐ பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே ம மறந்துடும். எப்படி படிச்சீங்க? அப்படியே படித்தேன் தான் பாஸ் ஆகிட்டாங்க. வெற்றியாளர்களை போய் கேட்டு பாருங்கள், அவங்க பட்ட கஷ்டத்தை என்ன பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. பாஸ் பண்ணுறது கஷ்டம்னு சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் பாஸ் ஆகலாங்க படிங்க, ஈஸி தாங்க படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ நீங்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான். நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா நம்ம பட்ட கஷ்டம்லாம் பல மடங்கு நமக்கு இன்னமும் என்ன வரும், கஷ்டமாக தெரியும், பாரமாக தெரியும். ஓகேவா? நல்லா தெரிஞ்சுச்சிங்க. வெற்றியோ தோல்வியோ நம்மளை எஸ்சியா இல்லையா அப்படின்னு தீர்மானிக்க போகிறது ரெண்டு கேள்வி, ஒரு மூணு கேள்வி, இந்த ஒரு அஞ்சு கேள்வி தான், அஞ்சு மார்க்கு தான். அதுக்கு தான் நம்ம எஃபோர்ட் போடணும். எத்தனையோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் வெளில எடுத்து குறைவாக எடுத்து வெளில வந்திருக்காங்க, பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு உள்ளே போய் எஸ்ஐ ஆயிருக்கோம் நம்ம அப்படிங்கிறப்ப இந்த மார்க்கு தான் நம்ம படிக்கணும். ஓகேவா? ஸோ ஒரு மூணு மார்க் குறைவாக எடுத்தால் வெளில போயிடுவோம். இப்போ கட் ஆஃப் வந்து ஐம்பத்தெட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, ஐம்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் உள்ளே போக முடியுமா? அது அறுபத்தொரு மார்க் எடுத்தவங்களுக்கு வேலை கிடச்சிரும். எல்லாருமே எக்ஸாம் அப்ளை பண்ணுவாங்க. ஒரு ஒரு உண்மையான போட்டியாளர் அப்படின்னா ஒரு இருபதாயிரம் பேர், அந்த இருபதாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஐம்பத்தஞ்சு மார்க் எடுப்பாங்க. ஒரு ஐயாயிரம் பேர் தான் கட் ஆஃப் எடுப்பாங்க. ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் தான் என்ன பண்ணுவாங்க, கட் ஆஃபோட கூட எடுப்பாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எஃபர்ட் எந்த அளவுக்கு நம்ம போடுறோமோ. டிபார்ட்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ ஒரு எக்ஸாம் எழுதுங்க, எஸ்ஐ ஃபுல் டெஸ்ட்டுன்னு எழுதி பாருங்கள். அதில் உங்களால் ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு கொஸ்டின் அடிக்க முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த முப்பது நாள் ஃபுல் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா கட்டாயம் உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா லீவ் போடுங்க, தயவு செய்து லீவ் போட்டு படிங்க. இந்த வாய்ப்பு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி திரும்ப வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷனு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பேட்ச் ட்ரைனிங்கையும் முடிகிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகிடும். அடுத்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ வரப்போகுது, சீன் ஆஃப் கிரைம் அந்த எஸ்ஐ வரப்போகுது. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அடுத்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனாக வரும். வரது வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப வருத்தப்படுற மாதிரி இருக்கும். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எஸ்ஐலே நம்மளால் ஒரு எஸ்ஐ ஆக முடியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும். ஃபிசிக்கல் நம்மளால் பண்ண முடியாது, உடம்பு ஃபிட்னஸ் என்ன ஆகிடும், மாறிடும். கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ லீவ் போடுங்க, தயவுசெய்து லீவ் போடுங்க. நல்ல சான்ஸு, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஒரு இரநூத்தி எண்பது வேகன்சி மட்டும் கிடையாது நமக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு, இரநூத்தி எண்பது வேகன்சி மட்டும் கிடையாது. ஒரு கண்டிப்பாக நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் இருக்கீங்க. ஒரு ஐம்பது பேர் கண்டிப்பாக அவங்க ஜென்ரலுக்கு போவாங்க. அதாவது ஜென்ரலில் எப்போ எதுக்குள்ள போவாங்கன்னா ஃபிசிக்கல் ஃபிசிக்கலுக்கு. அதனால அந்த பார்டர் மார்க்கில் இருக்க ஒரு ஐம்பது டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு வாய்ப்பு கூடுதலாக இருக்குது. ஐம்பதுனா நூறு பேரே உள்ளே வரது வாய்ப்புகள் இருக்குது. அந்த நூறு பேரில் போனால் கூட போதும். நம்ம நீங்கள் ஃபிசிக்கலில் பதினஞ்சு அடிச்சிங்கன்னா எஸ்ஐ, அதனால் நம்ம வேக்கன்சி வந்து இரநூத்தி எண்பது மட்டும் கிடையாது, ப்ளஸ் ஒரு கண்டிப்பாக ஒரு முப்பது பேர் ஜென்ரலில் போவாங்க. இந்த முப்பது அப்படிங்கிற நூற்றம்பது பேர் உள்ளே வருவாங்க. அந்த நூற்றம்பது பேரில் நம்ம ஜஸ்ட்டு பாஸ் பண்ணி நீங்கள் பார்டரில் உள்ளே போய் ஃபிசிக்கல் பதினஞ்சு மார்க் அடிச்சிங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு மட்டும், ஓப்பனு கிடையாது. ஓப்பனுக்கெலாம் வந்து காம்படிஷனே வித்தியாசமாக இருக்கும். அதனால கண்டிப்பாக இந்த முறை எஸ்ஐ ஆகிறது நல்ல சான்ஸ் இருக்குது. ஓகேவா? லீவ் போடுங்க. இந்த முப்பது நாள், இந்த முப்பது நாளை ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நானூற்றம்பது மணி நேரம் இருக்குது. இந்த நானூற்றம்பது மணி நேரத்தை ஒழுங்காக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா போதும். படிக்கிற அட்மாஸ்பியர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. படிக்கிற இடம், ஒரு ரூம் இருக்கணும், ஒரு பட்டி நமக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்ம கூட நம்மளை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு ஆள் இருக்கணும், குரூப் ஸ்டடி பண்ணணும், டிஸ்கஷன் பண்ணணும், அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் இருக்கணும். சைக்காலஜிக்கு, தமிழுக்கு, இங்கிலீஷுக்கு என்ன இருக்கணும், இதெல்லாம் இனிமேல் ரெடி பண்ணிட்டு உட்காந்து இதெல்லாம் கையிலேயே இருக்கணும். ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணணும், ஏதாச்சும் ஒரு ஃப்ரீ டெஸ்ட்டாச்சும் எழுதி பார்க்கணும், டெஸ்ட்டு கொஸ்டின் எழுதி பார்க்கணும், டெய்லி டெஸ்ட் எழுதணும், ஏதாச்சும் ஒரு கிளாஸ் யூடியூப்லேயோ ஆன்லைன்லேயோ ஒரு சைக்காலஜி கிளாஸு ஏதாச்சும் பார்க்கணும், ரிவிஷன் பண்ணணும், கான்ஃபிடென்ட் வேணும் ஃபஸ்ட்டு. இந்த இதெல்லாம் பதி இந்த பதிவே எதுக்கு? நீங்கள் படிக்க முடியாமல் ட்ராப் பண்ண நீங்கள் கூட என்ன பண்ணணும், நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வர வைக்கிறதுக்கு தான். உங்களுக்கு தன்னம்பிக்கைலாம் என்ன பண்ண முடியாது. நீங்கள் உங்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லை, நம்ம அம்மா எங்கே பாஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்பிக்கை தான் நீங்கள் அதை பாஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக பாஸ் பண்ணிவிடணும்னு முயற்சி பண்ணால் பாஸ் பண்ண முடியும். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேரில் ஒருத்தரை நீங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன பண்ணுங்கள், தொடர்ச்சியாக படிங்க. ஓகே தானே? நான் சொல்லியிருக்கேன் பாருங்க. உங்களால் ரிட்டனில் அறுபத்தி ரெண்டு மார்க் எடுக்க முடியுது, அப்படி இல்லை பார்டரில் பாஸ் பண்ணி ஃபிசிக்கலில் பதினஞ்சு பதினஞ்சு எடுக்க முடியுது. இந்த ரெண்டு சான்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு எஸ்ஐ. என்னால் ஃபிசிக்கல் வந்து என்னால் பண்ண முடியாது சார், கொஞ்சம் ரோப் ஏறலாம் கஷ்டம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ரிட்டனோட கட் ஆஃபோட நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நாலு மார்க் கூட இருந்தால் போதும், டேலி பண்ணிடலாம். ஓகேவா? உங்களுக்கு என்ன இருக்குது, வேலை வந்து காத்திருக்கு. எஸ்ஐ போஸ்டிங் என்ன இருக்குது, காத்துட்டு இருக்குது. வேணுங்கிறது வேணாங்கிறது யாரோட கையில் இருக்குன்னா உங்கள் கையில் இருக்குது. தொடர்ச்சியாக படிங்க. எத்தனையோ நண்பர்கள் பார்த்துருங்க, எவ்வளோ டெடிகேஷன் அர்ப்பணிப்போட படிச்சுட்டு இருக்கீங்க. கடைசி கட்டத்தை விட்டுறக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியமானது. இவ்வளோ நாள் படித்ததெல்லாம் முக்கியம் கிடையாது. இந்த நாட்களில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஸோ நம்ம அகாடமி சார்பாக ஃபுல் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இருபது ஃபுல் டெஸ்ட், கிட்டத்தட்ட இருபது எஸ்ஐ எக்ஸாமுக்கு சமம். கேள்வியெல்லாம் தரமாக கூற்று காரணம் பொறுத்துக்க, புக்கிலேருந்து எடுத்த கொஷினு, சைக்காலஜிலலாம் தேர்வில் எதிர்பார்க்குற கேள்வியெல்லாம் வச்சு நம்ம இருபது ஃபுல் டெஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். எக்ஸாம் போயிட்டுருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், பயன்படுத்திங்க. ஓகேவா? பை லாங்குவேஜில் இருக்கும். Eight six one zero double five six double nine four. அதுபோல் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் இருக்குது, ஒரு பதினோரு புக்கு. இனிமேல் நீங்கள் வந்து புக்கை உட்காந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க முடியாது, படிச்சுட்டு இருக்க முடியாது. சிலபஸ் பேஸ் பண்ண சயின்ஸு, சோசியலு மெட்டீரியல் இருக்குது, ஒன்லைனர் இருக்குது, புக் பேக் இருக்குது, டூயினர் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு புக்காக உங்களுக்கு கொரியர் வீட்டுக்கே வந்துடும். ஓகேவா? பதினோரு புக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து. இது வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கல்விக்காக செலவழிங்க.
எஸ்ஐ ஆனால் நினச்சி பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப இப்போதைக்கு ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா ஒரு டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுறது, ஒரு புக்கு வாங்குறதுலாம் யோசிக்கவே கூடாது, லீவ் போடுறதுலாம் யோசிக்கவே கூடாது. எல்லாத்தையுமே அடித்து விளாசணும், பயன்படுத்தணும். ஒரு டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக எழுதணும். ஒரு புக்கு வாங்குறோம் அப்படின்னா அந்த புக்கை பழைய புக்கை மாற்றணும். அந்தளவுக்கு பயன்படுத்தினீங்க அப்படின்னா எஸ்ஐ ஆகிடலாம். ஃபைனலாக சொல்கிறது அப்படிங்கிறது எஸ்ஐ அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிறத விட பல மடங்கு பவர்ஃபுல்லான போஸ்ட், அவ்வளோதான். எஸ்ஐ ஆனால் தான் நம்ம இன்ஸ்பெக்டர் ஆக முடியும். இன்ஸ்பெக்டர் ஆனால் தான் என்ன பண்ண முடியும், டிஎஸ்பி ஆக முடியும். ஸோ இன்ஸ்பெக்டர்லாம் ஆகிட்டீங்க அப்புறம் டென் இயர்ஸ் கஷ்டமாக தான் இருக்கும். எஸ்ஐ வேலை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் கஷ்டம் இல்லைலாம் சொல்ல மாட்டேன். அந்த வேலையை நம்ம ரசித்து பண்ணுறப்ப, அந்த வேலை மூலியமாக ஒருத்தவங்க வந்து நன்மை அடைகிறப்ப அது நமக்கு சந்தோஷம் கொடுக்கும். ஓகேவா? உமன் மிஸ்ஸிங் ஒன்று கொடுக்குறாங்க. பதிமூணு வயசு பையன் பொண்ணை ஒருத்தன் பையன் கடத்திட்டு போயிட்டான். எட்டு மணிக்கு எஃப்ஐஆர் போடுறோம். அடுத்த நாள் விடிய காலம் அஞ்சு மணிக்கு அந்த பொண்ணை செக்யூர் பண்ணுறோம். செக்யூர் பண்ணி அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட ஒப்படைக்கிறப்ப அவங்க காலில் விழுவாத குறையா என்ன பண்ணுறாங்க, கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி வாழ்த்துதெல்லாம் என்ன எதில் செய்ய முடியாது, மற்ற துறையில் செய்ய முடியாது. இங்கேருந்து கடந்து போகிறது, ட்ராவல் பண்ணுறது எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம மூலியமாக ஒருத்தவங்க நல்லா இருக்கிறப்ப அது நமக்கு உண்மையிலே சந்தோஷத்தை கொடுக்கும். சேவை மனப்பான்மையோடு நீங்கள் எஸ்ஐ வேலைக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பெட்டிஷனு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிரச்சனை, குறைகள் நிறையா இருந்தாலும் நீங்கள் இதை லைக் பண்ணி பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டென் இயர்ஸ் கஷ்டப்பட்டீங்கன்னா ஆஃப்டர் இன்ஸ்பெக்டர்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஜீப் எல்லாமே கொடுத்துருவாங்க. நம்ம லைஃப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்மளுடைய ஜென்ரேஷன் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். நிறையா பேர் வந்து நிறையா சூழ்நிலை அவமானப்பட்டிருக்கீங்க, உங்களை நிறைய பேர் கஷ்டப்படுத்திருக்காங்க. இவெல்லாம் எஸ்ஐ ஆக போகிறானா, ஆக முடியும் ஆவானா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்களே நம்மளை டிஸ்கிரிட் பண்ணிருக்காங்க. ஓகேவா? அவங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், எஸ்ஐ ஆகி காண்பிக்கணும். அதுதான். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நம்ம ariyanai சார்பாக உண்டு. ஸோ எஸ்ஐ எக்ஸாமுக்காக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கலுக்காக இருந்தாலும் சரி, ரிட்டன் எக்ஸாமுக்காக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் உண்டு. பயன்படுத்திங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி.